விடுமுறை காலம் வேதாகம் பயிற்சி வகுப்பு தூத்துக்குடியில் துவக்கம். சிறு வயதில் சிறு பிள்ளைகளை நல்வழிப்படுத்தும் முயற்சியாக இந்த வகுப்புகள் நடைபெறுவதாக ஆலய குருவானவர் பேச்சு. வருடந்தோறும் மே மாதங்களில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் கால வேதாகம் வகுப்பு என்று அழைக்கப்படக்கூடிய VBS வகுப்பு நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இன்று தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் இணை பேராலயமாக விளங்கக்கூடிய தூத்துக்குடி வடக்கூர் பேட்ரிக்ஸ் தூய பேட்டரிஸ் இணை பேராலயத்தில் விடுமுறை கால வேதாகம பயிற்சி வகுப்பு துவங்கியது. இதில் ஜாதி மத இன வேறுபாடு இன்றி அனைத்து தரப்பு மாணவ மாணவிகளும் 3 வயது முதல் 18 வயது உடைய மாணவ மாணவிகள் அனைவரும் பங்கு பெற்று சிறுகதைகள், வேதாகம வசனங்கள், பாடல்கள், நடனங்கள் என பல்வேறு வகைகளில் தங்களது தாழ்ந்துக்களை வெளிப்படுத்தி பயிற்சி வகுப்புகள் பங்கு பெற்றனர். இந்த பயிற்சி வகுப்பானது இன்று முதல் 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இறுதி நாளில் இவர்கள் அனைவரையும் வெளியிடங்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்வதும், இறுதி நாள் மாலையில் நாடகம், நடனம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி பரிசுகள் வழங்கி அனுப்பி வைக்கப்படுவார்கள். இந்த பயிற்சி வகுப்பின் மூலம் சிறு வயதில் சிறு பிள்ளைகளை இந்த மே மாத வெயிலின் தாக்கத்தில் வெளியில் நின்று விளையாடி உடல்நல கோளாறு ஏற்படாத வண்ணம் பாதுகாத்து அவர்களை நல்வழிப்படுத்தும் பணியில் ஈடுபடுவதாகவும் ஆலய குருவானவர் செல்வின்துரை தெரிவித்தார்.
அன்பான தம்பி தங்கச்சி உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலே நம்முடைய பேட்ரிக்ஸ் இணைப்பேரத்தினுடைய இந்த 2024ஆம் ஆண்டுக்கான VBS வகுப்புகளை நடத்தும்படியாக ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த VBS நோக்கம் நமக்கு தெரிய வேண்டும். விடுமுறை வேதாகம பள்ளி. இந்த அருமையான விடுமுறை வேதாகம பள்ளி மூன்று நோக்கங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்று, சிறு பிள்ளைகள் இந்த விடுமுறை காலங்களிலே, குறிப்பாக இந்த கோடை விடுமுறையிலே வெளியே சென்று வெயிலிலே அலையக்கூடாது என்பதற்காக இந்த அருமையான விடுமுறை வேதாகம பள்ளி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறு பிள்ளைகள் சிறு வயதில் நல்ல உலக பிரகாரமான ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல ஒரு நீதி சார்ந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், பிள்ளைகளுக்கு சிறு வயதில் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த VBS எல்லா பிள்ளைகளையும் ஏற்றுக்கொள்கிறவர்களை, இவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், எந்த இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், எல்லா பிள்ளைகளும் இங்கு வந்து நல்ல நல்ல பண்புகளை கற்றுக்கொள்கிறார்கள், நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த விடுமுறை வேதாகம பள்ளி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறு வயதில் பிள்ளைகள் கடவுளை குறித்த ஒரு பயம் தேவை. எனவே பிள்ளைகளுக்கு நல்ல உலக பிரகாரமான ஞானம் மட்டுமல்ல, கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அன்புள்ளவர், கடவுள் நீதி உள்ளவர், கடவுள் இரக்கம் உள்ளவர், அவர் எல்லாரையும் நேசிக்கிறார் என்கிற நல்ல உயர்வான ஒரு போதனையை போதிப்பதற்காகத்தான் இந்த விடுமுறை வேதாகம பள்ளியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆண்டவரை கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும், கடவுளை நன்கு அறிந்து நல்ல ஒழுக்கம் சிந்திக்க கூடாது என்று சொல்லி அரசாங்கம் நமக்கு சொல்கிறது. இந்த நாட்களில் அதிகமான வெளியிலே சுற்றாமல் தங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் அது நல்லது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இந்த அருமையான விடுமுறை வேதாகம பள்ளி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 300க்கும் மேற்பட்ட அருமையான மாணவ மாணவிகள், 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், தன்னார்வ தொண்டர்கள், ஒருவரை நான்கு இயக்குநர்கள் என்று சொல்லி ஒரு பெரிய டீம் இந்த இடத்துல 10 நாட்களாக நாம் ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்ற இருக்கிறோம்.